ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது கூலியுடைய ஆரவாரம் வந்து இன்னும் போயிட்டே இருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க, கலெக்ஷனும் அள்ளிட்டு இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் அடுத்து வரக்கூடிய திரைப்படங்களை பற்றி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அப்பதான் எனக்கு தோணுச்சு, செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஒரு முக்கியமான திரைப்படம் வருது. அதுதான் நமது சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் AR முருகதாஸ் அவருடைய டைரக்ஷனில் வரப்போகிற படம் மதராசி. இந்த மதராசி படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்டிங் வந்து பார்த்தா ரொம்ப என்ன சொல்றதுன்னா, இது ஒரு ஆக்ஷன் பேக்டு ஃபிலிமாக இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை சிவகார்த்திகேயன் அடுத்தது போட்டிருந்த ஸ்டார் கேஸ்டிங்கை வந்து வித்யுத் ஜம்வால். வித்யுத் ஜம்வால் வந்து ஆல்ரெடி வந்து துப்பாக்கி படத்தில் நடிச்சிருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஞ்சான் படத்தில் நடிச்சிருந்தாரு. ஸோ இதில் வித்யுத் ஜம்வால், அதுக்கப்புறம் பிஜு மேனன், விக்ராந்த், அதுக்கப்புறம் ஷபீர், கல்லறக்கால், அப்புறம் ருக்மிணி வசந்த், இவங்க எல்லாரும் இந்த படத்துடைய ஸ்டார் கேஸ்ட். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறது அனிருத் ரவிச்சந்தர். அண்ட் இந்த படத்துக்கு cinematography Sudeep Elamon. A R Murugadoss அவருடைய டைரக்ஷன் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவருடைய முதல் படத்தில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நிறைய வந்து ஆக்ஷன் பேக்டு படங்கள் தான் அவர் பண்ணுவார். ரொமான்டிக் படங்களை விட ஆக்ஷன் பேக்ட் படங்கள். அதில் குறிப்பாக சில படங்கள் அப்படின்னும் போது தல அஜித்தை வச்சு தீனா அப்படிங்கிற படம். இந்த தீனா படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்தது அப்படின்னு பார்த்தா AR முருகதாஸ் அவர்களுக்கு ரமணா அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் வந்து தெலுங்குல போயிட்டு இந்த படத்தையே வந்து சிரஞ்சீவி காரு வச்சு ஒரு படம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ரமணாவல்ல, அது வேற கதை, ரமணா இல்லாமல் வேற ஒரு கதை ஒன்று பண்ணார். அதுக்கப்புறம் வந்து தமிழில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நமது தளபதி விஜயை வச்சு துப்பாக்கி பண்ணார். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு தர்பார் பண்ணார். இந்த மாதிரி வந்து அவருடைய கெரியரில் எல்லாமே வந்து ஆக்ஷன் படங்கள் தான், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பட் ஒரு மிகச்சிறந்த டைரக்டர் திரு AR முருகதாஸ் அவர்கள். ஒரு பல்ஸ் தெரிஞ்சு ஒரு ஸ்கிரீன் பிளேல இது இது அடுத்தது அடுத்தது இதெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பல்ஸ். ரெண்டாவது ஒரு முக்கியமான எலிமெண்ட் ஒன்று பிடிப்பார். அதுக்கு ஒரு மேஜர் எக்ஸாம்பிளே ரமணா அப்படிங்கிற படம் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயன் அப்படின்னு பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் வரைக்கும் வந்து அவர் ஒரு ரொமான்டிக் பாயா, நெக்ஸ்ட் டோர் பாயா அறிமுகமாகி ஏகப்பட்ட படங்கள். அதில் வந்து நம்ம மெரினா சொல்லலாம், எதிர்நீச்சல் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சொல்லலாம், அதுக்கப்புறம் வேலைக்காரன் சொல்லலாம். இப்படி நிறைய படங்கள் வந்து வந்துக்கிட்டே இருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய மதிப்பையும் ஒரு தனி இடத்தையும் கொடுத்தது அமரன் அப்படிங்கிற படம். அமரன் வந்து ஒரு ஒரிஜினல் ஸ்டோரி. இந்த ஒரிஜினல் ஸ்டோரியில் அவர் ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருந்தார். இத்தனைக்கும் அந்த படத்தில் கதை மூலியமாக அந்த கதையில் அவர் வந்து இறந்து போகிற மாதிரியான காட்சி இருக்குது. பட் இருந்தும் அந்த படம் வந்து முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு ட்ராஜடி, ஒரு ஹீரோ இறந்துட்டாரு அப்படின்னா அந்த படம் ஓடுறதே கஷ்டம் அப்படின்வாங்க. ஆனால் அமரன் நூறு நாட்களுக்கு மேலாக ஓடிய படம், மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படம் வந்து நிறைய பேர் எமோஷனலாக கனெக்ட் ஆகுச்சு. அது காரணம் வந்து ஒரு ஒரு ஆர்மி ஆஃபீஸரை பற்றின ஒரு கதை அப்படிங்கும்போது அதில் வந்து அந்த ஆர்மி ஆஃபீஸர் எப்படி இருந்தார், எப்படி நடந்துக்கிட்டார், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர் தன் வாழ்க்கையை எவ்வளோ தூரம் சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த நாட்டுக்காக போராடினார் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக படமாக்கியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து ஒரு வேற ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸ், அதாவது என்னன்னா எப்பவுமே ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வந்த மாதிரி ஒரு ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு ஆர்டிஸ்டாக இல்லாமல் கொஞ்சம் சீரியஸான ரோல்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த படம் மதராசி படத்துடைய லுக்கும் சரி, பராசக்தி படத்துடைய லுக்கும் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க ஆரம்பித்தார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்த ஒரு செய்தி, சிவகார்த்திகேயன் வந்து அமீர்கானுடைய ஒரு படத்தை தமிழில் வந்து ரீமேக் பண்ணுவார், அது சித்தாரே ஜமீன் பரா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்டுன்னு எனக்கு தெரியல, அஃபிஷியலாக அதுக்கான நியூஸ் இன்னும் வரல. பட் அமீர் கான் வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ போட்டார்னா சிவகார்த்திகேயனை டேக் பண்ணுறார், அப்போ ஏதாவது விஷயம் இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிக்க தோணுது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் AR Murugadoss Aamir Khan ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. AR முருகதாஸ் சிவகார்த்திகேயன் இப்போ ஒரு காம்பினேஷன். AR முருகதாஸ் வந்து அவருடைய படங்களே ரொம்பவும் பேசப்பட்ட படம் அப்படிங்கும்போது கஜினியும் மறக்க முடியாத ஒரு படம். இந்த கஜினி படத்தை அவர் தமிழில் சூர்யா வச்சு பண்ணார், அதே சமயத்தில் ஹிந்தியில் ஆமீர் கானை வச்சு பண்ணார். ஸோ இந்த பக்கம் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டைரக்டர் இப்போ சிவகார்த்திகேயனோட கை ஊக்குறார். இந்த படத்துக்கு மியூசிக் வந்து நமது அனிருத் ரவிச்சந்தர். அனிருத் இன்னைக்கு வந்து ஒரு heart throb of Tamil cinema. ஒரு படத்தில் ஒரு காட்சியில் நமக்கு வந்து அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வரணும் அப்படின்னா அது அனிருத் மியூசிக்காக தான் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா யங்ஸ்டர்ஸும் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம். அந்த படத்துக்காக வந்து ஒரு மேக்கிங் வீடியோ மாதிரி ஒரு பாடல் ஒன்று, அந்த பாடல் வந்து மேக்கிங் வீடியோலேயே காமிச்சிருந்தாங்க. அதாவது AR முருகதாஸ் வந்து வாசலில் வெயிட் பண்ணுற மாதிரியும், அனிருத் உள்ளே கம்போசிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னோன்னா உள்ளே வாங்கன்னு சொல்கிற மாதிரியும், சிவகார்த்திகேயன் வந்து நான் அவர் அப்படி தான் சொல்லுவார், நம்மளாக தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் எல்லோரும் லுங்கி கட்டிக்கிட்டு எங்க அந்த மாதிரி ஓப்பனிங் சாங்கு கொஞ்சம் நல்லா பண்ணணும், இந்த மாதிரி ஐ மீன் ஓப்பனிங் சாங்கில் லவ் சாங்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா உடனே வந்து அவர் அப்படியே யோசிச்சு யாரை எழுத வைக்கலாம் அப்படிங்கிறது இந்த இந்த ட்ராமா பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பாட்டும் சூப்பராக இருந்தது. ஸோ அந்த பாட்டை எழுதுனது நம்ம சூப்பர் சுப்பு. சூப்பர் சுப்பு வந்து ஆல்ரெடி தலைவர் படத்துக்கு நிறைய பாடல்கள் வந்து பண்ணியிருக்காரு. நிறைய பாடல்கள்ங்கிறதோட ஒரு பாடல், அந்த ஒரு பாடல் பெரும் பாடல் வேட்டையன் படத்தில் அவர் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இப்போது மதராசியில் நமது சிவகார்த்திகேயனுக்காக இந்த பாடல் எழுதியிருக்காரு. அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இந்த மதராசி படம் வந்து எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னப்ப அந்த டீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்க, ஆல்ரெடி வந்து இந்த கூலி படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புன்னு கிரியேட் பண்ணி மக்கள் ஒரு சலசலப்புக்கு வந்துட்டாங்க. இது அது மாதிரி இல்லையே, இது மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி, அதனால் நாங்கள் எதிர்பார்ப்புலாம் கிரியேட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை, நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக திரையரங்குக்கு வரோம், படம் நல்லா இருக்குது, எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குன்னு இருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் பேக்டு படம் தான். என்ன மாதிரி ஸ்டோரியில் என்ன படங்கிறது தெரியல. எனக்கு வித்யுத் ஜமாலில் நினச்சாலே எனக்கு ஒரு விஷயந்தான் தோணுது. முதல் முதல்ல தளபதி வந்து அந்த டயலாக் சொன்னது அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா, அந்த அந்த படத்தில் சொன்னது ஐ ஆம் வெயிட்டிங் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது மாதிரி வந்து வித்யுத் ஜமால் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார். ஆனால் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வில்லனாக நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். ஸோ இப்போது வித்யுத் ஜமால், சிவகார்த்திகேயன் இந்த படத்துடைய கதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிக்காமல், அவங்க எப்படி எக்ஸ்பெக்டேஷனே கிரியேட் பண்ண நாங்கள் விரும்பலன்னு சொன்னாங்களோ, நம்மளும் எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் மதராசி படத்தை போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த படத்துடைய கதை, ஆக்ஷன் பிளாக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா மதராசி படம் வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பயங்கரமாக பேசப்படும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா இந்த கைண்ட் ஆஃப் காம்பினேஷன், இந்த காம்பினேஷன் தான் ரொம்ப முக்கியம். இது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இருபத்தி மூன்றாவது திரைப்படம். ஸோ இந்த இருபத்தி மூணாவது திரைப்படத்தில் அவர் என்ன மாதிரி ஜானரை அடுத்து பண்ணுறார்? ஏன்னா ஒரு மாவீரன் பண்ணதும் ஒரு அமரன் பண்ணதும் ரெண்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானரில் இருக்கும். ஸோ அமரனுக்கு அப்புறம் வரப்போகிற இந்த மதராசி படம் என்ன மாதிரி ஜானலில் இருக்க போகுது, என்ன மாதிரி கதையாக இருக்க போகுது, எப்படி அந்த ஆக்ஷன்லாம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லா எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்குது. ஆனால் அவங்க நாங்கள் எதிர்பார்ப்புலாம் கிரியேட் பண்ண ரெடியாக இல்லைன்ட்டாங்க. இது செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆகுது அப்படின்னப்போ எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது. டூ தௌசண்ட் டூவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாபா அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படம் ரிலீஸ் ஆனது ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு. அதே ரெண்டாயிரத்தி ரெண்டில் லிங்குசாமி அவருடைய டைரக்ஷனில் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. பேருக்கு ஏற்ற மாதிரியே ஓட்டம் நான் ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம் அந்த படம். ஸோ அந்த நினைவு எனக்கு வந்தது இப்போ. அதே மாதிரி இப்போ ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி ரிலீஸ் ஆயிருக்கு. அதே செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படம் மதராசி மிகப்பெரிய ஓட்டம் காணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மாஸ் ஃபாலோயிங் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஒரு பிக்கஸ்ட் ஓப்பனிங் இன் தியேட்டர்ஸ் இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய், தல அஜித், சிவகார்த்திகேயன் இவங்களுக்கு வந்து ஒரு மாஸ் ஓப்பனிங் இருக்கு. இந்த மாஸ் ஓப்பனிங் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடைக்கிறது கிடையாது. அது மக்களால் கொடுக்கப்படுற ஒரு அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை வந்து சிவகார்த்திகேயன் வந்து பெற்றிருக்காரு. சிவகார்த்திகேயன் ரெமோ அப்படின்னு ஒரு படம் பண்ணப்போ நான் ஒரு ஒரு யூடியூப் சேனல் இன்டர்வியூ கொடுக்கும்போது சொன்னேன், இந்த படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இந்த படம் பார்த்தோன்னே ஒன்றே ஒன்று தான் சொல்லணும்னு தோணுது. அதாவது ஷாருக் கான் வந்து ஹிந்தியில் எப்படி வந்து அவர் மட்டுமே ரப்னே பனாதி ஜோடின்னு ஒரு படம், மொத்தமாகவே அஞ்சு கேரக்டர் தான் இருப்பாங்க. அவர் மட்டுமே அந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி நம்மளை ரொம்ப அப்படியே சந்தோஷப்படுத்தியிருப்பார். அது மாதிரி ரெமோ படத்தில் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து ஒரு சவுத் இந்தியன் ஷாருக் கான் தான் அப்படின்னு. ஸோ அந்த எஸ்கே அவருடைய டுவெண்ட்டி தேர்ட் ஃபிலிமான மதராசிக்கு வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி நிறையா பேசுவோம். thiraikural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.